ஆனால் நீங்கள் எத்தனை வருஷமாடா இன்னும் எஃப்ஜேக்கு வந்து நீங்கள் சொம்பு தூக்குவீங்க? உங்களுக்கு கேவலமாக இல்லை? இந்த மாமா டிவியின் அராஜகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து அதிகமாயிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது பிக் பாஸா இல்லை மாமா பாஸா அப்படின்ற மாதிரி தெரியல. ஏன்னா எஃப்ஜேக்கு ஓட்டே இல்லை, ரொம்ப கீழே வந்து இறங்கியிருந்தான். பட் இப்போ தகவல் வந்து நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு எவிக்ஷன் அப்படிங்கிறது கன்ஃபார்ம். ஏன்னா போன வாரமே சேதுபதி வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. நம்ம வந்து என்ன நினச்சோம் அப்படின்னா ரம்யா எஃப்ஜே தான் எவிக்டாக இருக்காங்கன்னு நினச்சோம். அதுதான் நம்ம போட்டிருந்தோம் அதுக்கு முன்னாடி வீடியோவில். ஆனால் இப்போ என்ன தகவல் வருதுன்னு பார்த்தீங்கன்னா ரம்யாவும் துஷாரும் எலிமினேட் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் வந்து பயங்கரமாக கிளம்புது. ஸோ ரெண்டு எவிக்ஷனுங்கிறது கன்ஃபார்ம்டு. ஆனால் நியாயப்படி பார்த்தீங்கன்னா மக்களுடைய ஓட்டின்படி நம்ம எடுக்க வேண்டியது அப்படிங்கிறது கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு துஷாரும் அப்புறம் வந்து ரம்யா கூட எனக்கு தெரிஞ்சு இல்லை, துஷாரும் அப்புறம் வந்து எஃப்ஜேவும் தான். சரியா? ரம்யா கூட கொஞ்சம் ஓட்டு வாங்கியிருந்தாங்க, அவனை கீழே இறக்கிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதை பற்றின கிளாரிட்டியாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றியும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season nine Tamil இன்ட்ரெஸ்டிங்கான கட்டத்தை நோக்கி நகருது அப்படின்னு பார்த்தோம்னா, உனக்கு வந்தால் ரத்தம், மிச்சம் வந்தால் தக்காளி சட்னி அப்படின்ற மாதிரி திவ்யா கணேஷ் பண்ண எச்சத்தனம். சரி, அதுக்கு சாண்ட்ரா துணை போன ஒரு கொடூரம். அது மட்டும் இல்லாமல் பார்வதி வந்து பிக் பாஸ்ங்கிறது ஒரு எமோஷன்ஸ் அப்படின்ற மாதிரி ரொம்ப கனெக்ட் பண்ணி ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டையும் தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, ஓட்டிங் அனாலிசிஸ். ஸோ ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் யார் யாரெல்லாம் முன்னடைவை சந்திச்சிருக்கா, யார் யாரெல்லாம் பின்னடைவை சந்திச்சிருக்கா அப்படிங்கிறதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, ஸோ அஃபீஷியல் ஓட்டிங் வந்து நமக்கு கையில் வந்துருச்சு. இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிங்கும் வந்து முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு எலிமினேஷன், இன்னைக்கு ஷூட்டிங் இருக்குன்றதுனால நேற்றோட நைட்டே க்ளோஸ் பண்ணிட்டாங்க ஓட்டிங்கை. அதனால் இப்போ வந்து அஃபீஷியல் ஓட்டிங் நம்ம வந்து போட முடியாது. சரியா? ஸோ நேற்று வரைக்கும் வந்ததில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கானா வினோத் நம்பர் ஒன் இடத்தில் சும்மா கொடி கட்டி பறந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் வாக்குகள். கமருதீனுக்கும் நிறையா வாக்குகள் கணிசமாக உயர்ந்து கொண்டு தான் இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. Very good. So ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வந்து பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து வியானா அவர்கள் எண்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி நாலு ஓட்டுகள். பார்வதி, திவாகர் இவங்களுக்குள்ள ரெண்டு பேருக்கு பயங்கர காம்படிஷன். பட் இப்போ லாஸ்ட்டாக நாங்கள் பார்த்த வரைக்கும் திவாகர் தான் நாலாவது இடத்துல இருந்தார், பார்வதி அஞ்சாவது இடத்துல இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி முன்னாடி காட்டுது, திவாகர் வந்து அடுத்து கீழே காட்டுது. அடுத்து விக்ரமுக்கு அப்புறம் தான் சபரி இருக்காரு. ஸோ விக்ரம் வந்து என்டர்டைன் பண்ணுறாரு, சபரி அது கூட பண்ணலையா அப்படிங்கிற மாதிரி. சபரி வந்து ரொம்ப கோமாளித்தனமாக நடந்துக்கிறாரு, ஒரு கட்சியாக வந்து விளையாடல. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. விக்ரம் வந்து இதுதான் நான் அப்படிங்கிறத ஓப்பனாக சொல்கிறதுனால மேபி விக்ரம் ஓட் சொல்லுதாங்கிறது தெரியல. ஸோ சபரிக்கு வந்து அதை சொல்ல மாட்டார். எஃப்ஜே பாருங்க எங்கே தூக்கிட்டு வந்துட்டாங்கன்ட்டு, ரம்யாவை எங்கே தூக்கிட்டு வந்துட்டாங்க பாருங்க. சரியா? ஸோ கெமி, பிரவீன், துஷாரை கீழே இறங்கிட்டாங்க. இப்போ எவிக் பண்ணது வந்து ரம்யாவையும் துஷாரையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எந்த அளவுக்கு அது உண்மை அப்படிங்கிறது தெரில. ஏன்னா அது வந்து எனக்கு தெரிஞ்சு ஹெவி ரூமராக தான் இருக்கணும். உண்மையான மக்களின் வாக்குப்படி பார்த்தோம்னா எஃப்ஜேவும் துஷாரும் தான் போகணும். ஏன்னா அவன் தான் கேடு எடுத்தனமா பண்ணிட்டு இருக்கான் எஃப்ஜே. துஷார் ஒன்றுமே பண்ணல, இப்போ தான் வந்து குலைச்சிட்டு இருக்கான். ரம்யா கூட ஏதோ ஒரு நாலு வாரம் கன்சிஸ்டன்ட் நீங்கள் எடுத்தீங்கன்னா ரம்யாவோட உழைப்பு கண்டிப்பாக அப்பு தான். சரியா? ஆட்டிடியூட் காரணமாக எஃப்ஜே வந்து கண்டிப்பாக தூக்கணும், ப்ளஸ் துஷாரை தூக்கணும். இதுதான் வந்து நமக்கு வந்து தோன்ற விஷயம். ஆனால் DOUBLE EVICTION கன்ஃபார்ம்டு தான். ஆனால் தூக்குனது வந்து பார்த்தீங்கன்னா தகவலின்படி ரம்யா துஷார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் நமக்கு தெரிஞ்சு அது வந்து நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது தெரியல. ஸோ அப்படி நடந்தால் சந்தோஷம் தான். ஏன்னா ரம்யா துஷாரும் வந்து பெருசாக கேமில் ஈடுபாடு இல்லை. ஸோ தூக்குனா நானும் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன். பட் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூவாக தூக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக துஷாரை வெளியேற்றணும். ஏன்னா ஒன்றுமே பண்ணல, இந்த வாரம் மட்டும்தான் சும்மா குலைச்சிட்டு இருக்கான். இப்பயும் திவ்யா கணேஷ் பின்னாடி போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவன் கண்டக்ட் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவன் வந்து பின்னாடி போயிட்டு பர்சனலாக பேசணும், இந்த வீட்டை பற்றி பேசணும், வேணாம் வேணாமா பர்சனலாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அரோரா கிட்ட வந்து மாதிரி லிப்பி லிக்விஸ் கேட்குறான் போல, மூஞ்சி முகரையும் பார் அப்படின்ற மாதிரி. திவ்யா வேறு பீடி வாயிடா கொடுத்துட்டு எடுத்துட்டு போகிற செத்துட்டு தொலைய போகிற அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. ஸோ இதுதான் வந்து இருக்குது. ஓகே, ஸோ இப்போ யார் யார் எப்படி ஆடினா dimension of the game. Vinod வந்து கண்டிப்பாக நேர்மையாக பேசுகிறார். ஒரு சில இடத்துல காமெடி பின்னுறாரு, மக்களுடைய ஓட்டை கவர்ந்துட்டார். சரியா? ஸோ அதனால் அவரை இறக்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவரை இறக்கணும்னா சரியான கேம் வந்து ஆடணும். அதுக்கு யாருக்கு தகுதி இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். கமருதீனுக்கு இருக்குது. இப்போ கொஞ்சம் ப்ளசண்ட்டாக அட்வைஸை வாங்கி அவர் ஒரு கேம் ப்ளே பண்ணுறாரு. ஸோ அப்படியே வந்து தெளிவாக ஆடினார் அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கான அந்த ஹோப் வந்து கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகேவா? ஆனால் வார்த்தையை விடக்கூடாது, காமன் கம்போஸ்டாக விளையாடணும். சும்மா தெறிக்க ஒன்று சிரிச்சுக்கிட்டே செய்கிறாரான்னு பார்ப்போம். கமருதீன் நல்ல சான்ஸ் இருக்குது to be title winner. Okay, அடுத்து பார்வதி. பார்வதி லூஸ் டாக்கை விடக்கூடாது, பொறுமையாக பேசணும். எந்த இடத்துலையும் சும்மா பா கத்திக்கிட்டு மார்க் பண்ணுறது இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் தப்பு இருக்குது. அதெல்லாம் குறைச்சிட்டு தெளிவாக பாயிண்டில் அடித்தாங்கன்னா, ஏன்னா பாயிண்டில் பயங்கரமாக அடிக்கிறாங்க, குரூப் இதை எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க, ஏகப்பட்ட குட் குவாலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதனால் பார்வதி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து வியானா. இந்த கொஞ்சி பேசுறது, கிரிஞ்சா பேசுறது, பொய் சொல்கிறது, இந்த மாதிரி சில சில விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து நீக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக she is very good analyser, observer எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் நிறைய இடத்துல பொய்ன்னு சொன்னால் பொய்ன்னு சொல்லுங்கள், நான் பொய் சொல்லிட்டேன்னு ஒத்துக்கோங்க, அது தப்பு கிடையாது, மக்கள் பார்த்துப்பாங்க. நீங்கள் அங்கே போய் உண்மையை சொல்கிறேன் நான் அப்படி சொல்லவே இல்லைன்னு சொன்னீங்கன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு குறும்படம் போட்டு தாளிக்கிறாங்க. அதனால் அவங்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திவாகர். திவாகரும் வந்து இந்த மாதிரி லூஸ் டாக் விடாமல் இந்த மாதிரி கேடுகட்டத்தனமாக பொண்ணுங்கிட்ட நடந்துக்காமல் இந்த வாரம் நடந்துக்கல நல்லா தான் பண்ணார். இருந்தால் கண்டிப்பாக ஓட்டு வரும். ஆனால் இறங்கி அடிக்கணும், அவரும் ஓட்டு வரும். சபரி கட்ஸியாக ஆடணும், ஓட் பர்சன்டேஜ் இருக்குது. இன்னும் அடிச்சு ஆடினார்னா மேபி வர்றதுக்கான இருக்குது. விக்ரமுக்கு சான்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. எஃப்ஜே கிடையாது, ரம்யா கிடையாது, கெமி கிடையாது.
பிரவீன் கிடையாது, துஷார் கிடையாது. ஓகே, இதெல்லாம் நம்ம பேச தேவையில்லை. அடுத்து ஒயில்டு கார்டில் வரக்கூடிய அமித் இன்னும் நிறைய பாயிண்ட்ஸ் வச்சு ஆடணும், இன்னொரு ஃபேன் பேஸ் வந்து கொண்டு வரணும். நியூட்ரலாக இருக்கார், நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. திவ்யா உன்னுடைய அரகண்டை குறைக்கணும். பார்வதி தான் எல்லாருமே இங்கே பார்வதி கிடையாது. பார்வதி கிட்டே நீ அப்படி பேசு, தப்பு கிடையாது. ஏன்னா பார்வதி உனக்கு பண்ணா பண்ணு, மிச்சவங்களாம் உனக்கு என்ன பண்ணாங்க, தப்பு பண்ணாங்க, அந்த இதெல்லாம் தூக்கி போட்டு நீ ஆடினா நீயும் வந்து டைட்டில் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது திவ்யாவுக்கும். சாண்ட்ரா சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரஜன் கூட சேராமல் இருந்தாலே டைட்டில் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். இந்த பிரஜன் அப்படின்றவன் கேடு கட்டவன், அவங்க கூட சேர்ந்து அவங்களும் பொல்யூட் ஆகி ஒரு மாதிரி வந்து கேமை டர்ட்டி ஆக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒயில்டு கார்டெலாம் ஒரு டீம் சேர்ந்து பண்ணுறாங்க. விக்ரம் வந்து நடந்து போகும், நம்ம ஏற்கனவே ஃபன் பண்ணுவோம்ல பாடி ஷேமிங். அது நான் வந்து கண்டென்ட் ரிவ்யூவர், ஆனால் நான் உள்ள கண்டஸ்டண்ட்டாக போனோம்னா ரிவ்யூவராக பண்ண முடியாது, அங்கே போய் பாடி ஷேமிங் பண்ண முடியாது. ஓகே, அது தப்பு. அவர் ஏஞ்சி உடம்பு ஏஞ்சி அப்படி நடந்து வந்தோன்னே பாடி நகருதுன்னு சொன்னதெல்லாம் ரொம்ப தப்பு. அது மட்டும் இல்லாமல் குட்டி சாத்தான்னு சொல்லி பிரியங்கா பிரியங்கா இல்லை நம்ம பார்வதி சொன்னதெல்லாம் வந்து மிக மிக கொடுமையான விஷயம். அதெல்லாம் பண்ணியிருக்கக்கூடாது. அதை சப்போர்ட் பண்ணிட்டு நான் பாடி ஷேமிங் பற்றி பேசவே இல்லை. பக்கத்தில் வந்து பேசினாலே அவங்களுக்கு கருத்து ஒத்து போனால் நிற்கிறாங்க, இல்லாட்டி வந்து ஆளில் சுடுதண்ணி ஊற்றுற மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு அலையிறாங்க. திவ்யா பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு சொம்பு தூக்கும் சாண்ட்ரா. சாண்ட்ரா ரொம்ப நடுநிலையாக இருக்கணும். பெரிய எலைட், நீ பெரிய மண்ணாங்கட்டின்னு காட்டக்கூடாது, சரியா? எல்லாரையும் சமமாக பாருங்க, சரியா? சும்மா உட்காந்துக்கிட்டு நான் வந்து பெரிய பருப்பு அப்படிலாம் எங்கே சொன்னாங்க? நீங்கள் சொல்கிறதெல்லாம் பாடி சேவிங் கிடையாது, நீங்கள் சொல்கிறதெல்லாம் தகுதி தரான் கிடையாது. வேற வேணா தகுதி தரான்னு சொல்கிறான், தகுதி தராத சொல்கிறான், பாடி சேவிங் பண்ணுறான்னு சொல்கிறது. ஆனால் இவங்க பண்ணுவாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தீங்கன்னா ரொம்ப கேவலம். இன்னைக்கு கூட விக்ரம் வந்து ரொம்ப வருத்தப்பட்டார். போய் நீங்கள் ஒரு சாரி கேட்கறதுல என்ன பிரச்சனை? காமெடிக்கு சொன்னேன், மயிருக்கு சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறத விட ஒரு சாரி கேட்டுருங்க. அது திவ்யாவுக்கு ரொம்ப ரொம்ப பின்னடைவை தரும் அப்படிங்கிற சொல்லிடுறேன். அப்புறம் பார்வதியோட அழுகை ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதாங்க. அவங்க மனசு வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எமோஷன்ஸ் வந்து கேரி ஃபார்வர்ட் இப்போ தான் எனக்கு ஆகுது. கமருதீன் நான் சாரி கேட்கணும், ஏன்னா அவன் வந்து என்னதான் நான் அவனை திட்டி சொன்னால் கூட அவன் திருப்பி வந்து என்கிட்ட சாரி கேட்குறான். அந்த பண்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் நான் அந்த விஷயம்லாம் கொஞ்சம் அடக்கி கண்டிப்பாக நல்லா கேம் ஆடணும்னு தோணுது. பா பயங்கர எமோஷன்ஸாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க அமித் பார்கவ் கிட்ட. அமித்தும் வந்து நீங்கள் நல்லா விளாட்றீங்க, இப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள், கரெக்டாக இருக்குது, நீங்கள் இதை பற்றி யோசிக்காதீங்க, பக்காவாக விளாட்றீங்க. கமருதீன் விஷயத்தில் நான் வெளியே போயிடக்கூடாது நான் பண்ணதுனால அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை, அதை நீங்கள் கிளாரிட்டி கொடுத்துட்டீங்கல்ல, அதனால் பிரச்சனை கிடையாது. பட் அந்த கேமை ஆடாதீங்க, அது நானும் இனிமேல் ஆட மாட்டேன் அப்படின்றத ரொம்ப தெளிவாயிட்டாங்க. பட் கமருதீன் கிட்ட ஒரு சாரி கேட்கணும், அந்த விஷயத்தை நான் முடிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோதான். சூப்பராக போயிட்டு இருக்கு கேம். இப்போ தான் வந்து நல்லா இருக்கு பேலன்ஸ்டாக. ஸோ பார்ப்போம். ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.